இந்த நடராஜருடைய அபிஷேகத்திலே எல்லா மனித குலங்களும் சிவனடியார்களும் பக்த கோடிகளும் நடராஜன், சிவகாம சுந்தரி, சிவகாமி, இப்படி நடன சிவம், இப்படி சிவனுடைய பெயர்கள் உள்ளவர்களெல்லாம் கண்டிப்பாக வழிபடுவதும், மாத ஆரம்பத்திலே அருமையான செவ்வாய்க்கிழமை என்று உற்பத்தியாகி அமிர்த யோகம், உத்தர நட்சத்திரம் இவைகளும் சேர்ந்து வருவது, செவ்வாய் பகவானுக்குரிய பூமிகாரகன், சகோதரக்காரகன், ராஜ்ய அதிபதிகாரகன், இராணுவம், காவல்துறை, போர் வீரர்கள், இப்படி படை தளபதிகள், நாட்டை ஆளுகின்றவர்களுக்கெல்லாம் உரியவனே செவ்வாய். இந்த நாட்டை இந்த விசுவாவசு வருஷம் முழுவதும் சுப்பிரமணியர் ஏற்று நடத்துகின்றார். நமது அகசிய விஜயத்திலே சித்திரை மாத பிறப்பிற்கு முன்பாகவே நமது ஆன்மீக புனித இதழிலே இந்த வருடம் ஆரம்பிக்கும் முதல் முடியும் வரை வேல் வேல் குழந்தைவேல், வேல் வேல் குழந்தைவேல் என்று அண்டத்தை காத்தலும் அக்கார கனியே போற்றி என்று சொல்ல வேண்டும் என்று பலமுறை சொல்லியிருக்கிறோம். ஆயினால் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு நிகரான தெய்வம் இல்லை என்று சொல்வது உண்மையும் உண்மையிலும் உண்மை. இதை அறிந்து அதை அனுபவிக்கின்றவர்களுக்குத்தான் அதனுடைய அருமை பெருமை தெரியுமே தவிர எதிர்காலத்திலே சந்ததியினர் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு ஊட்டுங்கள், எடுத்து சொல்லுங்கள். இதை ஏனோ தானோ என்று ஏதோ கேட்டோம், நம்ம மனசுக்குள்ளே வச்சுப்போம், இன்னைக்கு போய் சேர இடத்துக்கு கார் ஓட்டிகிட்டு போயிட்டோம் அப்படி என்று விட்டுவிட வேண்டாம். சசிமுத்து விநாயகருடைய தன்மையை நாங்கள் சொன்னால் நீங்கள் அடித்து மோதிக்கொண்டு அலை போல் ஓட வேண்டும். அப்படிப்பட்ட பெரும் ரகசியங்கள். இப்போ உதாரணமாக நமது தமிழ்நாட்டிலே எத்தனையோ பேரை பார்க்குறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உயரம், ஒரு நிறம், ஒவ்வொரு விதமான உருவ அமைப்பு இருக்கின்றது. இந்த சசிமுத்துக்கு ஒரு உருவம் ஏற்படுவது என்றால் அது மகான்கள் வைத்த உருவமாக அமையும். அதை உருவகப்படுத்தி அதை கொண்டு வருவது என்றால் ஒரு சித்தனால் தான் அந்த சசிமுத்தை கொண்டு வர முடியுமே தவிர, அந்த விநாயகரை நாம் கழுத்திலே ஒரு டாலர் பெண்டன்ட்னு சொல்கிறோம் அணிந்து கொள்ளும் பொழுது நம்ம இருதயமானது அந்த இடத்திலே படும்பொழுது நமது மன வலிமை வலுப்படும். ஹிருதய சுத்தி, நம்முடைய சுத்தமான எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் வளர்ந்து அந்த காரியமானது முழுமையாக வெற்றி பெறும். இந்த விநாயகரானது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கிடையாது. சந்திரன், சந்திரசேகரன், முத்து, முத்துசாமி, முத்துக்குமாரசாமி, முத்துலட்சுமி, இப்படி முத்துனுடைய பெயர்களை கொண்டவர்கள் மற்றும் ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள், சந்திர ஹோரையில் பிறந்தவர்கள், 2, 11, 20, 29 என்ற ஆங்கில தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் சந்திர மகாதிசை நடந்து கொண்டு படாத பாடுபடுகின்ற எத்தனையோ பேருக்கு சந்திர மகாதிசையில் பெரிய பெரிய கொடி சொன்னால் ஆண்டியாக போயிடுவாங்க. சந்திரமா மனசோ ஜாதகா, மனதை வலுப்படுத்தும் குழந்தைகள். குறிப்பாக பள்ளி கல்லூரிகளில் படித்து வரும் மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலத்திலே நல்ல ஆக்கப்பூர்வமான இறை நம்பிக்கையுடன் நீதி, நேர்மை, நல் ஒழுக்கம், நல் படிப்பு, நல் அறிவு, கல்வி இவைகளினால் அவர்கள் சிறந்து விளங்குவதும், தவறான வழிக்கு போகாமல் பாதுகாப்பதும், இதை அடிக்கடி நீங்கள் ஆலயங்களிலே அபிஷேகம் ஆகும் கோமுக தீர்த்தத்திலே அப்படியே நனைத்து அதை சுத்தம் பண்ணி மீண்டும் மீண்டும் போட்டுக்கொள்ள வேண்டும். ஏனால் அதில் மாசு, பலவிதமான கரைகள் காற்று மூலமாக, செய்கை மூலமாக, பேச்சுக்கள் மூலமாக இந்த விநாயகர், சசிமுத்து விநாயகர் இழுத்து விடுவார். அதை அவ்வப்போது நீங்கள் சுத்தம் செய்து போட்டுக்கொண்டு இருக்கும்போது உங்கள் மனம், உடல் ஆரோக்கியம், நரம்பு சம்பந்தமான வியாதி. இப்பொழுது ஓஷதீசன் இந்த சந்திர தரிசனம் பார்க்கும்போது இதை நீங்கள் இதை அணிந்து கொண்டு பார்க்கும்போது சந்திர தரிசனத்துடைய முழு பலனும் கிடைக்கும். இப்படி மூன்றாம் பிறை இப்பொழுதெல்லாம் கிராமப்புறங்களிலே எல்லாரும் மூன்றாம் பிறை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு என்று குறிப்பிட்ட பல இடங்கள் திங்களூர், மகிமாலை, திருவக்கரை, திரு அண்ணாமலை, இப்படி பல இடங்களிலே நகர் என்று சொல்லுகின்ற திருச்சி லால்குடியிலே மூன்றாம் பிறை தேன் நிலவு ஹனிமூன் பார்ப்பதும், இப்படி சந்திரனை பார்க்கும் பொழுதும் தினமும் சந்திர தரிசனம் முக்கியமானது, சந்திரகோரை முக்கியமாவது. சந்திரா, சந்திரகலா, சந்திர ரேகா என்று சந்திரனுடைய பெயரை வைத்து கொண்டு இருப்பவர்களெல்லாம் ஓம் ஸ்ரீ நிருத்த கணபதையே நமகா, ஓம் ஸ்ரீ பாலகணபதையே நமகா என்று சொல்லலாம். இல்லை என்றால் ஓம் ஸ்ரீ நிருத்த கணபதியை போற்றி, ஓம் ஸ்ரீ பாலகணபதியை போற்றி, ஓம் ஸ்ரீ தருண கணபதியை போற்றி, ஓம் ஸ்ரீ பக்தி கணபதியை போற்றி, ஓம் ஸ்ரீ வீர கணபதியை போற்றி, ஓம் ஸ்ரீ சக்தி கணபதியை போற்றி, ஓம் ஸ்ரீ துவஜ கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ சித்தி கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ விக்ன கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ க்ஷிப்ர கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ ஹேரம்ப கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாகணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ விஜய கணபதியே போற்றி. மறுபடியும் ஆரம்பத்தில் சொன்ன ஓம் ஸ்ரீ நிர்த்த கணபதியே போற்றி. இப்படி கணபதியினுடைய மந்திரத்தை ஓதிக்கொண்டு செல்லும்போது உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கே தெரியாமல் அவை வெற்றி வாய்ப்புடன் உங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பார்கள். அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உறவினர்கள், திருமணம் போன்றவற்றிற்கு எத்தனையோ பெண் பிள்ளை பார்க்க செல்கின்ற இடங்களுக்கு தடங்களின்றி பயணங்கள், காரியங்கள் வெற்றி அடைய செய்வதுதான் சசிமுத்து சகல காரிய சித்தி விநாயகர். குழந்தைகளுடைய படிப்புக்கு இடம் கிடைக்குமோ கிடைக்காதோ, கிடைச்சால் பணம் எப்படி கட்டுறது, கிடைக்குமோ கிடைக்குமோ கிடைச்சிரும், கிடைச்ச போது அடுத்தது கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், அப்புறம் குழந்தை குழந்தை குழந்தை, இதை ஒன்றே ஒன்று தான் கேட்பேன்பாங்க. ஒரு 1000 கேள்விகள் கேட்பீர்கள். ஆனால் வீடு, மனசு, எண்ணம், இல்லம் எல்லாம் வீடும் சரி, மனைக்கட்டு என்கின்ற வீடும் மனக்கட்டு என்கின்ற இரண்டும் முழுமையாக கிறிஸ்டல் கிளியர் ஸ்படிகம் போல இருப்பது தான் நல்லது. இதுக்கு தான் சந்திரசேகர சரஸ்வதி அப்படி என்ற நாம் சொல்லக்கூடாது. காஞ்சி கனிந்தகனி சந்திர தரிசனம் இல்லாமல் வாழ்ந்ததே கிடையாது அவருடைய பரிபூர்ண ஆயுள் வரை. இப்படி சந்திரனையே பூர்ணமாக தரிசனம் செய்கின்ற ஒவ்வொரு நாளும் சந்திரனை தரிசனம் செய்வதும், நட்சத்திர மண்டலங்களை குறைந்தது ஒரு நாழிகை 2 நாழிகை நட்சத்திரங்களை தரிசனம் செய்வதும் அளவற்ற நல்ல பலன்களை கொடுக்கின்ற அற்புதமான நலம். பால் பண்ணை வைத்திருப்பவர்கள், வெண்ணெய் வியாபாரம், நெய் வியாபாரம், பால் பொருள் வியாபாரம், தானிய வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு சிறப்பான, அதுவும் குறிப்பாக ஜவுளி வியாபாரத்தில் விருத்தி கொடுக்கின்ற சசிமுத்து விநாயகர். இதை சொல்லிக்கொண்டே போகலாம். பள்ளியினுடைய முக்கியமாக அதாவது தலைமை ஆசிரியர், பிரின்ஸ்பால், டீன், தாளாளர், என்னமோ சொல்லுவேன், உயர்ந்த நிலையில் உள்ள வைஸ் சான்சலர், டீன், இவர்களெல்லாம் கண்டிப்பாக சசிமுத்து விநாயகரை வைத்துக்கொண்டு உள்ளங்கையில் வைத்து அதில் மோதிர விரலை அப்படியே மடக்கி கொண்டு இந்த கணபதியினுடைய காயத்ரியை சொல்வதும், ஓம் காலஸ்வரூபாய வித்மகே காலாதீதாயிமி தன்னோ காலயோக ஷோடச நிர்த கணபதையே நமோ நமகா பிரச்சோதயாத் என்று சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு திதிக்கும் உள்ள இந்த 16 விதமான கணபதியை சொல்லும்போது ஔவையார் ஓதிய விநாயகர் அகவல் சக்தி வாய்ந்தது. மூலக்கணலை எழுப்பி மூலாதாரத்திலே சகல கோடி லோகங்களை பார்த்த ஒரு இறை பக்தியான பெண்ணான நமக்கு அவ்வை பாட்டி என்கின்ற அற்புதமான திருமுருக பெருமானை குழைந்த வடிவிலே தரிசித்து நாகப்பழத்தை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிய அற்புதமான ஔவை பாட்டியார் ஞானத்திலே சிறந்தவர். பிறக்கும் போதும் ஞானம், பிறப்பே ஞானம், ஞானமே பிறப்பு. அப்படி கொடுக்கின்ற நல் வரங்களை எல்லாம் அள்ளித் தருகின்ற நல்முத்து அந்த சமுத்திரத்திலே கிடைக்கின்ற எத்தனையோ ஜீவராசிகளிலே பல கோடி ஜீவராசியிலே 1, 2 உற்பத்தியாகின்றது தான் இந்த சசி முத்து விநாயகர். இதை முறைப்படுத்தி சரிப்படுத்தி செம்மைப்படுத்தி, உதாரணமாக ஒவ்வொரு நாம் சொன்ன வெளிநாட்டிலே எத்தனையோ பேர் இருக்காங்க. உதாரணமாக ஜப்பான் நாட்டு உள்ளவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமாக இருப்பாங்க. முக அமைப்பு, உடல் அமைப்பு சொல்லுவாங்களே, என்னங்க மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி சப்பையாக இருக்குதுன்னு. அப்படியெல்லாம் இந்த விநாயகர் பலவிதமான இயற்கை தோற்றங்களை கொண்டு வருபவர். இதை சிருஷ்டி படைக்கின்றவர் இறைவனே. இதற்கெல்லாம் நமக்கு எடுத்து கொடுத்தவர் யார்? நமது வாத்தியார். எல்லோரும் சொல்லுகின்றோம், வாயார சொல்லுகின்றோம், எங்கள் வாத்தியார் சொன்னார், எங்கள் வாத்தியார் சொன்னார். வாத்தியார் சொன்னதில் எத்தனையை செய்தோம், எத்தனையை விட்டோம், எத்தனை காரியத்தை தவிர்த்தோம், எத்தனையில் முழுமையாக ஈடுபட்டோம், எத்தனை பாதியிலே நின்று கொண்டிருக்கின்றது, எத்தனை பேருக்கு இவைகளை சொல்லிக் கொடுத்தோம், ஏன் சொல்லவில்லை? அங்குதான் சுயநலம் நம்மளை கொஞ்சம் தடுக்கின்றது. விட்டு கொடுத்தால், சொல்லி கொடுத்தால் அவன் கெட்டு போவதே இல்லை. எந்த இறை ரகசியத்தையும் வாத்தியார் சொல்லுவார், எங்ககிட்டேருந்து வெளியில் வந்தாச்சுன்னா எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்கின்ற ஒரு அளப்பரிய தாராள மனசோட நம்ம வாத்தியார் இருந்தார். அதற்கு பிறகு ஜெயபால் சார் சொல்லிக் கொடுத்தார், இன்னும் வெளி உலகிற்கு தெரிந்ததை சொல்லாமல் தனக்கென்று வைத்து கொள்ளாமல் எல்லோரும் சொல்ல வேண்டும். அடியார்கள் எத்தனையோ அடியார்களை தயார் செய்தார். எத்தனையோ ஊரில், எத்தனையோ மாநிலத்திலே, எத்தனையோ மாகாணங்களில் சொல்லியிருக்கிறார். நல்ல ஆடைகள் வேண்டும், வீட்டிலே தரித்திரம் அற்ற நிலை, நல்ல புத்தாடைகள், சந்தோஷம், குதூகலம், அப்படியெல்லாம் வேண்டும். நோய் இல்லாத வாழ்க்கை வேண்டும். ஒரு சின்ன மருந்து சாப்பிட்டா கூட அந்த வியாதி குணமாக வேண்டும் என்றால் இந்த சசிமுத்து விநாயகர் உங்களை அப்படி இட்டு செல்லும். பெரிய பெரிய தொழிற்சாலைகள், கம்பெனிகள், உற்பத்தியாளர்கள், உருக்கு ஆலைகள், எந்திரங்களை தயாரிக்கின்ற பெரிய பெரிய மோட்டார் வாகனம், ஜெனரேட்டர், இரும்பு உருக்கு ஆலைகள், இப்படி பெரும் பெரும் பட்டறைகளை எல்லாம் வைத்து நடத்தி கொண்டு இருப்பவர்களுக்கு பெரும் கண் திருஷ்டிகள் வரலாம். சனீஸ்வர பகவானுடைய பார்வையிலும் அக்னி பகவானுடைய பார்வையிலும் இயங்கிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு எதிர்பாராத ஏதோ ஒரு கவலைகளோ சோதனைகளோ வராமல் இருப்பதற்கு இப்பொழுதே திரு வெங்கடகிருஷ்ணன் திருச்சியினுடைய எண்ணை தொடர்பு கொண்டு வெங்கடகிருஷ்ணனிடம் சசிமுத்து விநாயகரை பெற்று சகல பாக்கியங்களையும் பெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் நமது வாத்தியாருடைய கருணையால் கேட்டுக்கொள்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாலா அருணாச்சலா.